வணக்கம் நண்பர்களே, மியாமிக்கு சுற்றுலா வர்றீங்களா? அப்போ இந்த இடங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா 90% பேர் இந்த இடங்களை பார்த்துட்டு தான் மியாமியை விட்டு போறாங்க. முதல்ல சவுத் பீச், வெள்ளை வெள்ளேர்னு மணல், அழகான நீலக்கடல், இரவு நேரத்துல ஜாலியான சுட்டம். சொல்லவே வேணாம். அடுத்து லிட்டில் ஹவானா, கியூபாவோட கலாச்சாரம், அசத்தலான கியூபன் உணவு, கலை நிகழ்ச்சிக்குன்னு இது ஒரு கலக்கு கலக்கி இடம். விஸ்காயா மியூசியம் அண்ட் கார்டன்ஸ், பழங்கால அரண்மனை, ரம்யமான தோட்டங்கள், அமைதியான சூழல், புகைப்படக்காரங்க சொர்க்கமே இதுதான். கடைசியா வின்வுட் வால்ஸ், கலை ரசிகர்களுக்கு இது ஒரு விருந்து. வண்ண வண்ண சுவர் ஓவியங்கள், கலை நிகழ்ச்சிகள், குடும்பத்தோட வந்து ஜாலியா பொழுது போக்கலாம். மியாமியோட ஒவ்வொரு மூலையும் ஒரு புது அனுபவம். அடுத்த முறை மியாமி வரும்போது இந்த இடங்களை மிஸ் பண்ணாம பாருங்க. அப்புறம் வண்டர்ஃபுல் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.